சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டுள்ளதால் சென்னையில் இருந்து கேரளாவுக்கு கூடுதல் விமானம் இயக்கப்பட வேண்டும் என கோரிக்கை எழுப்பப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் சக்திவேல் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சக்திவேல், வணக்கம். விவரங்கள் என்ன?
நிச்சயமாக வணக்கம் நவீனா. சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறப்பு காரணமாக சென்னையிலிருந்து கொச்சினுக்கு கூடுதல் விமானங்கள் இயக்கப்படுகின்றன. கேரளா மாநிலத்தில் அமைந்திருக்கும் சபரிமலை ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் முதல் பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் தொடங்கி தை மாதம் நாள் வரை மகர ஜோதியை காண செல்வார்கள். கார்த்திகை மாதம் முதல் சபரிமலையில் திறக்கும் நடை மகர ஜோதியை வரை குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் அந்த நடையானது திறக்கப்படும். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு பக்தர்கள் இரு இருமுடியுடன் செல்ல இந்திய விமான நிலைய ஆணையம் விமான ஆணைய பாதுகாப்புத்துறை அனுமதி அளித்துள்ளது. இதனால் பக்தர்கள் விமானங்களில் பயணிக்கும் பயணம் செய்ய விரும்புவார்கள். இதனால் சென்னையில் இருந்து கொச்சினுக்கு வழக்கமாக தினமும் ஐந்து விமானங்கள் புறப்படும் மற்றும் வருகைக்கான ஐந்து விமானங்கள் என பத்து விமான சேவைகள் இயக்கப்பட்டு வருகிறது. திறப்புக்காக நான்கு விமான சேவைகள் இயக்கப்பட்டன. ஆனால் இந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு நடை செல்வதற்காக கூடுதல் விமானங்கள் இயக்கப்படுகின்றன. தினமும் சென்னையில் இருந்து கொச்சினுக்கு புறப்பாடு விமானங்களும் கொச்சினில் இருந்து சென்னைக்கு எட்டு விமானங்கள் என பதினாறு விமானங்கள் சேவைகள் புதிதாக அதிகரித்துள்ளன. இது மட்டுமின்றி சென்னை, பெங்களூரு, கொச்சின் இடையே சிறப்பு விமானங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினமும் மூன்று விமானங்களில் இருந்து வருகை விமானங்களும் செல்வதற்கான மூன்று வழித்தட விமானங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு வாரத்தில் ஒரு நாள் ஞாயிறு நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னையிலிருந்து கொச்சினுக்கு நேரடியாக செல்லக்கூடிய புதிய சேவைக்கான விமானமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இருந்து அதிக அளவில் விமானங்கள் கொச்சினுக்கும் சென்னைக்கும் இந்த ஆண்டு மட்டுமே கூடுதலாக இயக்கப்பட்டு வருகிறது. சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் தற்போது விமான அதிக அளவு பயணம் தொடங்கி உள்ளனர். அதிலும் இந்த ஆண்டு இந்திய விமான நிலைய ஆணையம் ஐயப்ப பக்தர்களுக்கு இருமுடி பைகளுடன் தேங்காய் எடுப்பதற்கும் அனுமதி அளித்துள்ளது. இதனால் அந்த விமானங்களில் பயணிக்கும் ஐயப்ப பக்தர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து சென்னையில் இருந்து தினமும் காலை இருந்து இரவு ஒன்பது இருபத்தைந்து வரை எட்டு விமானங்கள் புறப்பட்டு செல்வதற்காகவும் கொச்சினில் இருந்து இயக்கப்படுகிறது. அதே போல் கொச்சினிலிருந்து தினமும் காலை பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை, அதாவது இரவு பதினோரு மணி வரை எட்டு விமானங்களும் சிறப்பாக செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினசரி இந்த விமானங்கள் வாரம் நேரடி விமானங்கள் ஆகிய கூடுதல் இயக்கப்படுகிறது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல். அடுத்ததாக தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்வுகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.